Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் aval laddu recipe தான். இது நம்ம பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். மிருதுவாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கூட நம்ம டப்பாவில் போட்டு வச்சு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த சாஃப்டான laddu recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்ச உடனே ரெண்டு கப் aval எடுத்துக்கோங்க. எந்த அளவுகள் அளக்குறீங்களோ அதே அளவுகளை தான் மற்ற பொருட்கள் நம்ம சேர்க்கணும். நான் இந்த பவுலில் எடுத்திருக்கேன் ரெண்டு கப்பு. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்துருங்க. அந்த நெய்யிலே நல்லா வறுபடட்டும். வறுத்து செய்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் வாசனையோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ரொம்ப க உங்களுக்கு ரோஸ்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. நல்லா வறுபட்ட வாசனை வரும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. அப்போ தான் வந்து கரிஞ்சு போயிடாது. நல்லா வறுபட்ட உடனே ஒரு தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. அது அப்படியே ஆறட்டும். போதும், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். அது அப்படியே ஆறட்டும். தனியாக தட்டில் எடுத்து வச்சுருங்க. அதே கடாயிலேயே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், அதனால் நல்லா அதையும் நல்லா வறுத்துடுங்க. அந்த ஈரத்தன்மை போய் நல்லா வறுபட்ட வாசனை வரும். அந்த அளவுக்கு வறுபட்டுருங்க. வறுத்து செய்கிறப்ப வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பச்சையாக சேர்த்து செஞ்சோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தான் தாங்கும், அது அப்படியே கெட்டு போயிடும். இது நம்ம ஒரு அஞ்சு நாள் கூட நல்லா வச்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு ரெண்டும் ஆறுன உடனே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தேங்காயும் அவலும் சேர்த்தே நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கலாம். இதில் மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் தூள் போடலை, இதுலேயே நான் வந்து ஏலக்காயை சேர்த்து அரைச்சிடுறேன். மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயை காய வச்சுட்டு அதில் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப்பு அவலுக்கு ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கால் கப் தண்ணி ஊற்றினா போதும். வெல்லம் வந்து உங்களுக்கு கரைஞ்சா போதும், பாகுப்பதம் எதுவுமே தேவையே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்ச உடனே அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. டவாவை காய வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
நல்லா நெய் காஞ்ச உடனே பத்து முந்திரி பருப்பு, பத்து காஞ்ச திராட்சை, உங்களுக்கு எவ்வளோ இன்னும் பாதாம் உங்களுக்கு விருப்பப்பட்டால் கூட நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வறுபட்ட உடனே எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வாயில் கடிப்படும் பொழுது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே நெய்யிலேயே நம்ம திரித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அவலும் தேங்காயும், அதையும் போட்டு நல்லா வறுத்துடுங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். அந்த நெய்யிலே வறுபட்ட உடனே நம்ம வெல்லம் கரைசல் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு இது ஒரு கால் கப் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்கங்க. பால் வந்து இது தண்ணி கலக்காத பால், திக்கான பால். கால் கப்பு சேர்த்துக்கங்க. கால் கப் சேர்த்து செய்யும் பொழுது நல்லா சாஃப்டாக மிருது தன்மையாக இருக்கும். நல்லா அந்த பால் நல்லா அவளோட சேர்ந்து நல்லா கலந்து மிக்ஸ் ஆகி நல்லா ஈரப்பதம்லாம் நல்லா போய் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. உதிர்ந்து கொடுத்த உடனே நம்ம காஞ்ச திராட்சையும் முந்திரி பருப்பும் வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபைனலாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது வாசனைக்காக தான், விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வேணான்னா விட்டுடுங்க. நெய் சேர்த்து செய்யும் பொழுது நல்லா வாசமாக இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். அவ்வளோதான். நல்லா ஆறட்டும். ஆறுன உடனே நம்ம லட்டுகளாக பிடிச்சிட வேண்டியதான். கிருஷ்ணருக்கு பிடிச்ச aval prasadam நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பெரியவங்களும் நல்லா சாப்பிடலாம். உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கனால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா எல்லாத்தையும் லட்டுகளாக பிடிச்சிட வேண்டியதான். நட்ஸுங்க கடிப்படும் பொழுது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் வேறு வறுத்து சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.